Eicher van ஓட்ட தெரிஞ்சிருக்கணுங்க, ஃபோர் வீலர். அப்புறம் டாடா ஏஸ் வண்டி அதையும் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். டாடா ஏசி, ஈசர் வேன் ரெண்டுமே நீங்கள் வந்து ஓட்ட தெரிந்தவர்களாக இருந்தால் driver வேலை உங்களுக்கு சூப்பராக காத்திருக்கு. எங்கே தெரியுங்களா? திருப்பூரில், திருப்பூர் மங்களம் ரோட்டில் பிரபல முன்னணி பனியன் கம்பெனி. அங்கே தான் ஆட்கள் தேவைங்கிறாங்க. டிரைவர்கள் தான் வேணும். தங்குமிடம் ஃப்ரீங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வாங்க, தாராளமாக வந்து திருப்பூரில் தங்கிக்கலாம். கேண்டீன் வசதி இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ டிரைவர்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. சீக்கிரம் வந்துக்குங்க. ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வேலை இல்லை அப்படின்றவாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிங்க. Seven five nine eight zero nine seven nine seven nine. தமிழில் சொல்கிறேன், ஏழு ஐந்து ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? திருப்பூர் மங்களம் ரோடு, அங்கே தான் அந்த கம்பெனி இருக்குது. அங்கே வந்து டிரைவர்கள் தேவை. Eicher van four wheeler. அது ஆக்சுவலாக நீங்கள் எந்த மாதிரி ஒரு அனுபவம் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, உங்களோட அப்ரோச் எப்படி இருக்குது, டிரைவிங் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி கொடுத்துருவாங்க. டாடா ஏசியும் ஓட்டணும். சரிங்களா? அப்ரோச் பண்ணுங்கள். நிறைய பேர் driver வேணும், driver வேலை இருந்தால் கொடுங்க சார், நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மாதிரி நிறுவனங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். திருப்பூர்லாம் வந்து நல்ல ஒரு நிறுவனத்தில் நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இருக்காது. அற்புதமான முறையில் உங்களுக்கு சம்பளம் வந்துட்டுருக்கும். குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கலாம். மனைவி கூட எங்கேயாவது பார்ட் டைம் ஜாப்க்கு அனுப்பலாம். அல்ல வீட்டிலேருந்து திருப்பூரில் ஒர்க் பண்ணுறதுக்கு வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ தாராளமாக நீங்கள் திருப்பூரை நோக்கி வரலாம். ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நம்பர் இருக்கு இல்லைங்களா? Seven five nine eight zero nine seven nine seven nine number phone பண்ணிவிட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இந்த வாய்ப்பை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம சேனல் மூலமாக வேலை வாய்ப்பு வாங்கியிருக்காங்க. நம்ம சேனலில் வரவங்க யாரும் உங்கள்கிட்ட பணம் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் நல்ல ஒரு சம்பளமும் கொடுத்து உங்க நல்லபடியாக வச்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விவரங்கள்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா, தடை இல்லாமல் வரணும்னா, தங்கு தடை இல்லாமல் ஈஸியாக வரணும்னா, இலவசமாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் நம்ம சேனலில் இருக்காங்க. நிறைய பேர் வேலை வாய்ப்பு பெற்று நல்லா சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இது உங்கள் சேனல். கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.